தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சாதியை நம்பியவன் சாதிக்க முடியாது, சாதியை நம்பியவன் சாதிக்க முடியாது என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். ஆரம்பத்தில் பெண்ணை அடிப்படையாக கொண்டு குடும்பங்கள் தோன்றியது. ஒரு பெண் குழந்தை பெறுகிறாள். நாடோடி சமூகமாக முன்பு சமூகமானது வாழ்ந்து கொண்டிருந்தது. தன் குழந்தைகளை கொண்டு அவள் செல்கிறாள், நாடோடியாக வாழ்க்கை நடத்துகிறாள். பின்பு ஒரு குடும்பத்துக்கு தலைவராக ஆண் வந்த பின்பு ஆணை நம்பி இந்த சமுதாயம் வாழ ஆரம்பிக்கிறது, குடும்பமாக வாழ ஆரம்பிக்கிறது. நாடோடி பழக்கம் விட்டு விடுகிறது. தலைவராக ஒரு ஆண் குடும்பத்திற்கு தேர்வு செய்யப்படுகிறார். அந்த குடும்பத்தை நடத்தக்கூடிய முழு பொறுப்பு ஒரு ஆணுக்கு வருகிறது. பின்பு தொழிலின் அடிப்படையில் சாதிகள் தோன்றுகிறது. தொழிலின் அடிப்படையில் சாதிகள் தோன்றுகிறது. ஒவ்வொருவர் திறமைக்கேற்ப அவரவர் விருப்பமான தொழிலை செய்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட தொழிலை சார்ந்தவர்கள் ஒன்று கூடி வாழ ஆரம்பிக்கிறார்கள். அவர்கள் அவர்களுக்கு சாதி முத்திரை குத்தப்படுகிறது. ஆசாரி என்று முத்திரை குத்தப்படுகிறது. இந்தவாறு தொழிலின் அடிப்படையில் சாதிகள் தோன்றுகிறது. ஆனால் அந்த கைபர் கணவாய் இருக்கு பார்த்தீங்களா, கைபர் கணவாய். அந்த கைபர் கணவாய்க்கு அங்கிட்டு ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க ஒரு கூட்டம், ஒரு கூட்டம் ஆடு மேய்ச்சிக்கிட்டு வருது. அங்கே வந்து ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த கூட்டம் பஞ்சம் பொழைக்கிறக்காண்டி அப்படியே இந்தியாவுக்கு வருது. அந்த ஆடு மேய்ச்ச கூட்டம் வந்து அறிவில் சிறந்த கூட்டம். ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க கூட்டம் வந்து அறிவில் சிறந்த கூட்டம். ஆனால் இங்கே இருக்கிற கூட்டம் வந்து தொழிலை நம்பி ஒழுக்கத்தை நம்பி வாழ்ந்த கூட்டம். இந்தியா முழுவதும் பரவலாக ஒரு ஆட்சி அமைச்சு ஆட்சி புரிந்துக்கிட்டு இருந்த ஒரு கூட்டம், மண்ணின் மைந்தர்கள் சொல்லலாம். இந்த கைபர் கணவாய் வழியாக அந்த ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருக்க கூட்டம் இந்த கைபர் கணவாய்க்கு இங்கிட்டு வந்து தாண்டி வந்து இந்திய சமவெளி பகுதிகளுக்குள்ளே வந்த உடனே பஞ்சம் புழைக்கிறதுக்கு வர்றாங்க. அந்த கைபர் கணவாயை தாண்டி இங்கே வர்றாங்க. இங்கே வந்து நம்முடைய சமூகத்தின் மீது அவர்கள் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி அடக்கி ஆள ஆரம்பிக்கிறாங்க. அடக்கி ஆளுனா வன்முறை மூலமாக கிடையாது, போர் மூலமாக கிடையாது, அறிவின் மூலமாக அடக்கி ஆள ஆரம்பித்து நமக்குள்ள ஒன்றுக்கு ரெண்டாக சண்டையை மூட்டி ஏற்றத்தாழ்வுகளை உண்டு பண்ணி இன்னைக்கு தாழ்த்தப்பட்டவர்கள், பிற்படுத்தப்பட்டவர்கள், முன்னேறிய வகுப்பினர் என்று பிரித்து வச்சுட்டாங்க. அந்த கைபர் கணவாய் கூட்டம் அந்த கைபர் கணவாயை தாண்டி அங்கிட்டு வந்துட்டு இருக்கும்போது ஆடு அவன் கையில், கைபர் கணவாயை இங்கிட்டு தாண்டின உடனே அரசாட்சி வந்து அவன் கைக்கு போயிடுச்சு, ஆடு வந்து இப்போ நம்ம கைக்கிட்ட வந்துச்சு. நம்ம வந்து ஆடு மேய்க்கிற கூட்டமாக போயிட்டோம். அந்த அரசாட்சி யாருன்னு சொல்லி கேட்டால் இன்னைக்கு வரைக்கும் அவன் தான் அரசாட்சி பண்ணிக்கிட்டு இருக்கான். பார்ப்பனர், ஆரியர், பிராமணன். அவன் உண்மையிலேயே ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். கைபர் கணவாய்க்கு தான் தாண்டறதுக்கு முன்னாடியே ஆடு அவன் கையில், அரசாட்சி நம்ம கையில். அவன் கைபர் கணவாயை தாண்டின உடனே ஆடு நம்ம கைக்கு வந்துருச்சு, அரசாட்சி அவன் கைக்கு போயிடுச்சு. இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. இன்னைக்கு என்ன சொல்கிறான், பல்லன் பறையன் சக்கிலியன் அப்படின்னு சொல்லிட்டு சம சாதி ஏற்றத்தாழ்வுகளை உண்டு பண்ணி அவன் வந்து குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்கான். இன்றைக்கி நம்ம வந்து இருபதாம் நூற்றாண்டை தாண்டிட்டோம். இன்னும் வந்து இந்தியா வந்து குறிப்பாக தமிழகம் சாதியில் வந்து ஊறி போய் கிடக்கு. தென் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா சாதி வன்முறைகள். இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து சாதி கொடுமைகள் வந்து அளவுக்கு அதிகமாக வந்து போயிடுச்சு. அதை வந்து மாற்றணுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் இன்றைக்கி இருக்க புதிய இளைஞர்கள் மத்தியில் வந்து அந்த சாதி பிரச்சனை கிடையாது. படித்தவங்க இளைஞர்கள் வந்து ஒரு புதியதொரு உலகம் படைப்போம் அப்படிங்கிற ஒரு இதில் வர வந்துட்டு இருக்காங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. இதில் என்ன விஷயம்னா, சாதியை நம்பினவன் எல்லாமே செத்தான், அதான் உண்மை. உனக்கு சாதி சாப்பாடு போடுமா? ம் நீ வந்து இந்த சாதிக்காரன், நான் வந்து பிள்ளைமாரு, நான் கோனாரு, நான் உடையாரு, நான் நாடாரு. நீ கல்யாணம் பண்ணிக்க போறியா, அப்போ வந்து சாதி பாரு. எனக்கு வந்து நாடார் பொண்ணு வேணும், என் பையன் பையனுக்கு வந்து பிள்ளைமார் பொண்ணை தான் கொடுப்பேன், நான் பிள்ளைமாரு என் பிள்ளைமாருக்கு பொண்ணை தான் எடுப்பேன். கல்யாணம் காட்சிங்கிற விஷயத்தில் நீங்கள் சாதி பாருங்கள். ஆனால் பொதுவாக சாதி பார்த்து ஏற்றத்தாழ்வுகளில் வந்து நடத்தாதீங்க. சாதி வந்து உங்களுக்கு சாப்பாடு போடாது. நீங்கள் வந்து ஒரு கஷ்டத்தில் இருக்கீங்க அப்படின்னா உங்களை கை தூக்கி விடுறது உங்கள் சாதிக்காரன் கிடையாது. அவன் விட்டுட்டு ஓடி போயிடுவான். ஆமாம், இவனுக்கு என்ன வேலை அப்படின்ட்டு ஓடி போயிடுவான். நீங்கள் சாப்பாட்டுக்கு கஷ்டம்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அரிசி பருப்பு கொடுத்துறது உங்கள் சாதிக்காரன் கிடையாது, உங்களுடைய நண்பர்கள் தான். ஆ உங்களுடைய நீங்கள் ஒரு தொழில் நஷ்டமாச்சு, அதுக்கு உதவுறவன் யாருன்னு சொல்லி கேட்டால் உங்கள் சாதிக்காரன் கிடையாது, அதுக்கு உங்களுடைய நண்பன் தான் உதவுவான். ஆ நீங்கள் வந்து ஒரு தொழில் நடத்துகிறீங்க, என் தொழில் நடத்துகிற அந்த தொழிற்சாலையில் வந்து உங்கள் சாதிக்காரனை தான் வேலைக்கு சேர்ப்பேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சேர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நாசமாக போயிடுவீங்க. ஏன்னா உங்களுடைய கல்லாப்பட்டி அவன் தூக்கிட்டு போயிடுவான். உங்கள்கிட்டயே தொழில் நுணுக்கத்தை கற்றுக்கிட்டு உங்களுக்கு எதிராக உங்களுக்கு போட்டியாக ஒரு தொழிற்சாலையை உங்களுக்கு எதிர்த்தாப்புல கொண்டு வந்து ஆரம்பிப்பான். நீங்கள் ஒரு வீடு கட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்க, அதை பார்த்து பொறாமப்படுவேன் யாருன்னு சொல்லி கேட்டால் உங்கள் சாதிக்காரன் தான் பொறாமப்படுவான். மாற்று சமூகத்தை சார்ந்தவன் வந்து பொறாமப்பட மாட்டான். நீங்கள் நல்ல நல்லா முன்னேறி நல்லா ஒரு அரசாங்க வேலைக்கு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களை பார்த்து பொறாமப்படுற உங்கள் சாதிக்காரன் தான் பொறாமப்படுவான்.
உங்கள் மாற்று சமூகத்தை சார்ந்தவன் எவனும் வந்து முன்னேற முன்னேற மாட்டான், உங்களை வந்து கெடுதல் பண்ண மாட்டான். நீங்கள் நல்ல நிலைமைக்கு போயிட்டீங்க, அதை பார்த்து கண்டிஸ்ட்ரி வருதுன்னா அந்த கண்டிஸ்ட்ரி யார்கிட்ட இருந்ததுன்னா உங்கள் ஜாதிக்காரன்ட்ட தான் கண்டிஸ்ட்ரி இருக்கும், மாற்று சமூகத்தை சார்ந்தவன்ட்ட இருக்காது. உங்களுக்கு கூட இருந்து குழி பறிக்கிறவன் யாருன்னு கேட்டால் உங்களுடைய சாதிக்காரன் தான் குழி பறிப்பான். உங்களை கெடுத்து சீரழிக்கணும்னு ஒருத்தர் நினைக்கிறான்னா அது உங்கள் சாதிக்காரன் தான். நீங்கள் உங்கள் தெருவுக்கு பேர் சாதி, உங்களுடைய சாதி தலைவர் பேரை வச்சுக்கோங்க. உங்களுடைய சாதியை சேர்ந்தவங்க மத்தியில் போய் குடியேறுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த சாதிங்கிறத அந்த குறுகிய வட்டத்தை விட்டு வெளியில் வாங்க, அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க. உங்களுடைய சாதிக்காரன் உங்களை நம்புனீங்க, நீங்கள் வந்து நாசமாக தான் போவீங்க, ஒன்றுமே சாதிக்க முடியாது. ஆமாம், உங்களுடைய சாதியை நம்புனீங்க, உங்களுக்கு சாதிக்கவே முடியாது. நீங்கள் படிக்கணுங்கிறதுக்காண்டி உதவி செய்வேன் உங்கள் சாதிக்காரன் கிடையாது. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதுக்கு விரும்புகிறவன் உங்கள் சாதிக்காரன் கிடையாது. ம் நீங்கள் செத்தீங்கன்னா உங்களுக்கு பால் ஊத்துறதுக்கு தான் வருவான் உங்கள் சாதிக்காரன். நீங்கள் உயிரோடு இருக்கும்போது ஒரு வாய் சோறு கொடுக்க மாட்டான். நீங்கள் செத்தீங்கன்னா மூணாவது நாள் பால் ஊத்துறதுக்கு வருவான். செத்த அன்னைக்கு கூட வரமாட்டான் உங்கள் சாதிக்காரன். மூணாவது நாள் கேள்விப்பட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மூணாவது நாள் பால் ஊத்துறதுக்கு வருவான். உயிரோடு இருக்கும்போது கூட ஒரு டம்ளர் பால் கொடுக்க மாட்டான். செத்த பிறகு பால் ஊத்துறதுக்கு வருவான் உங்கள் சாதிக்காரன். அவன் தான் உங்கள் சாதிக்காரன். நீங்கள் ஒரு ஆபத்தில் மாட்டிக்கிட்டீங்கன்னு வச்சுக்கலாம், விட்டுட்டு ஓடி போயிடுவான் உங்கள் சாதிக்காரன். நீங்கள் ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வழக்குக்கு போங்க, உங்கள் சாதிக்காரன் உங்களுக்கு சப்போர்ட்டாக வரான்னு பாருங்க, வரமாட்டான். போலீஸ் ஸ்டேஷனில் உங்களுக்கு சப்போர்ட்டாக வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லி பாருங்க, வரமாட்டான். ஆமாம், இவருக்கு என்ன வேலை அப்படின்பா. உங்கள் குடும்பத்தில் ஒரு திருமணம் நடக்குது, விவாகரத்து ஆகுது, உடனே என்ன சொல்லுவான், பிரச்சனையை சால்வ் பண்ணி வைப்போம், உங்களுக்கு ஆதரவாக வந்து நிற்போம் அப்படின்னு சொல்ல மாட்டான். இவருக்கு ஏற்கனவே இந்த பழக்கம் இருக்குது, அதனால தான் விவாகரத்து ஆகுது, இவருக்கு மோசமான பையன், இந்த பொண்ணு மோசமான பொண்ணு அப்படின்னு சொல்லி உங்களை நெகட்டிவ் இமேஜ் கிரியேட் பண்ணுறது தான் உங்கள் சாதிக்காரன் தான். ம் உங்கள் சாதிக்காரனை என்றைக்குமே நம்பாதீங்க. சாதிங்கிற குறுகிய வட்டத்தை விட்டு வெளியில் வாங்க, அப்போ தான் நீங்கள் நல்லா இருப்பீங்க. சாதியை நம்புனீங்க நீங்கள் கண்டிப்பாக நாசமாக தான் போவீங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பாலிடெக்னிக் நடத்துகிறாரு, அவர் வந்து பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர். மதுரையில் ஒரு பாலிடெக்னிக் இருக்குது. அந்த பாலிடெக்னிக் நடத்துகிறவர் வந்து பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர், பிள்ளைமார் சங்கத்தில் உறுப்பினராக இருக்கார். இந்த பாரு நம்ம சமூகத்தை சார்ந்தவர் வந்து பாலிடெக்னிக் நடத்துகிறாரு, போய் சேருங்க அப்படிங்கிறாங்க. எங்கேருந்து? நெய்வேலியிலேருந்து, கடலூர்லேருந்து, சேலத்திலிருந்து பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவங்க தங்களுடைய மாணவர்களை பையங்களை கொண்டு வந்து மதுரையில் பாலிடெக்னிக்கில் படிக்க வைக்கிறாங்க. ஏன் உங்கள் லோக்கல் ஏரியாலேயே நிறைய பாலிடெக்னிக் இருக்கே, அங்கே சேர்க்க வேண்டியது? இங்கே படிக்க வச்சு ஃபீஸ் ஒன்றும் வித்தியாசம் கிடையாது, அதே ஃபீஸ் தான் கட்டுறாங்க.
அது ஆனால் என்ன, கூடுதலாக ஹாஸ்டல் செலவு தான் வருது, போக்குவரத்து செலவு வருது. நம்ம சமூகத்தை சேர்ந்தவர் நடத்துகிறாரு, அந்த கல்லூரியில் சேர்த்து படிக்க வைப்போம், நம்ம சமூகத்தை சார்ந்தவரை முன்னேற வைப்போம் அப்படின்ட்டு. உங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர் தான். உங்களுடைய சமூகத்தை சார்ந்தவர் ஒரு ஏழை மாணவனுக்கு அங்கே கல்வி கட்டணம் இல்லாமல் அவர் அந்த கல்லூரியில் சேர்ப்பாரா? சேர்க்க மாட்டார். ஒரு ஐம்பது சதவீத ஃபீஸ் தள்ளுபடி வேணால் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கு நீங்கள் அங்களே சொந்த ஊர்லேயே பார்த்து படிக்க வச்சிடலாமே. ஆ நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா அந்த பாலிடெக்னிக் நிறுவ நிறுவனர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு உதவி பண்ண போகிறாரா? கிடையாதுல்ல. ஆ மனிதநேயம் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் உங்களுக்கு உதவும். சாதி வந்து உங்களுக்கு சாப்பாடு போடாது. நீங்கள் செத்தீங்கன்னா தூக்கி அடக்கம் பண்ணுறது கூட வந்து சாதி வந்து வராது. உங்களுக்கு உண்மையிலே சொல்கிறேன், ஒரு ஹார்ட் அட்டாக் வருது, ஐயோ ஹார்ட் அட்டாக் அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பக்கத்தில் இருக்க எட்டி கூட பார்க்க மாட்டான், அப்படியே சும்மா நின்று வேடிக்கை பார்ப்பான். உங்களை தூக்கிட்டு போய் ஆம்புலன்ஸில் கொண்டு போய் சே தூக்கிட்டு போய் ஆஸ்பத்திரியில் சே சேர்க்கறது வந்து யாருன்னு கேட்டால் அடுத்த சமூகத்தை சேர்ந்தவன் தான் ஜாப் சேர்ப்பான். உங்களுக்கு மண்டை உடஞ்சி போச்சு, சிறுநீரகம் வந்து பழுது, இதய ஆப்ரேஷன் நடக்குது, ரத்தம் தேவைப்படுதுன்னு சொல்லுங்கள். உங்கள் சாதிக்காரன் ஒன்றையா கேளுங்க, ரத்தம் கேளுங்க, நான் இப்போ தான் கொடுத்தேன் போன வாரம் தான் அப்படின்னு சொல்லுவான். இல்லாட்டினா நான் மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அதனால் ரத்தம் கொடுக்கக்கூடாது அப்படின்பா. இல்லாட்டினா எனக்கு பேக் பெயின் இருக்குது அப்படின்பா. இல்லாட்டினா எனக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்குது அப்படின்பா. இல்லாட்டினா எனக்கு லோ ப்ரெஷர் இருக்குது அப்படின்னு சொல்லுவான். எனக்கு வந்து ரத்தம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவான். ஆனால் உண்மையிலேயே ரத்தம் கொடுக்கலாம், ஆனால் ரத்தம் கொடுக்க மாட்டான். அன்றைக்கி நீங்கள் என்ன செய்வீங்க, ரத்தம் தேவை அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரம் கொடுப்பீங்க. யாருன்னு தெரியாது, எந்த சாதிக்காரன் எவனே தெரியாது, அதை வந்து உங்களுக்கு ரத்தம் கொடுத்து காப்பாற்றிட்டு போவான். அதனால் உங்கள் சாதியை நம்புனீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நாசமாக தான் போவீங்க. ஆ உங்கள் நீங்கள் தொழில் தொடங்குனீங்கன்னா உங்கள் தொழிலை முடக்கிறது உங்கள் சாதிக்காரன் தான். நீங்கள் முன்னேறினீங்கன்னா உங்களை கீழே இறக்கி விடுறது உங்களுடைய சாதிக்காரன் தான். நீங்கள் சொந்த வீடு கட்டினீங்கன்னா அதை பார்த்து பொறாமப்படுறவே உங்கள் சாதிக்காரன் தான். உங்களுக்கு அரசாங்க வேலை கிடச்சிச்சின்னா உங்களை பார்த்து பொறாமப்படுறவே உங்கள் சாதிக்காரன் தான். உங்கள் பொண்ணை உங்கள் பிள்ளைய நீங்கள் நல்ல இடத்துல கட்டி கொடுத்தீங்கன்னா அதை பார்த்து பொறாமப்படுறவே உங்கள் சாதிக்காரன் தான். உங்களுக்கு குழி பறிக்கிறவன் உங்களுக்கு உங்கள் சாதிக்காரன் தான். அதனால் சாதிங்கிறத விட்டுருங்க. சாதியை நம்பியவன் சாதிக்கமுடியாது, நாசமாக தான் போவான்.